Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. Seempal வச்சு கேசரி டைப்பில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான ரஃபிசி லைஃப் ஸ்டைல் சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஸோ இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நான் ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு Seempal வந்து எனக்கு கிடைச்சது. அதனால் அந்த Seempal வச்சு தான் இப்போ ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து பண்ண போகிறோம். அடியில் கருகாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்துக்கோங்க. ஓரளவுக்கு ரவை நல்லா சூடாயிருச்சு. ஸோ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அதே சட்டிலேயே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு Seempal வந்து நான் வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துருக்கேன். இது ரெண்டாவது நாள் சீம்பால்ன்றனால லைட்டாக மட்டும் அந்த எல்லோயிஷ் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. முதல் நாள் சீம்பாலாக இருந்துச்சுன்னா நல்லா எல்லோவாக இருக்கும். Seempal வச்சு நல்லா வத்துற அளவுக்கு பண்ணணுன்றனால ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் இதை மீடியம் ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடியில் அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக இதை லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீம்பாலை நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கிறணும். நீங்கள் நல்லா சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் இதில் வெறும் சுகர் மட்டும் சேர்த்து நீங்கள் பால்கோவா மாதிரியும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவை சேர்த்து கேசரி டைப்லேயுமே பண்ணலாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ இதை சுண்டை காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியாக வர ஆரம்பிக்கும். ஸோ இதை விடாமல் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அஸ் யூஷுவல் பால்கோவாக்கு வந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்குமே இதை அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கன்வெர்ட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா திரண்டு வர்ற தட்டிக்கும் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்று போல் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சைடில் இருக்கிறதையுமே நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. Seempal உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. ஸோ Seempal எப்போ கிடைச்சாலுமே வாங்கி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரி திரண்டு வந்த மாதிரியான டெக்ஸ்சருக்கு வந்து இது மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே நல்லா வற்றணும். இதில் இருக்கிற தண்ணியோட கன்சிஸ்டன்சி எல்லாமே கம்மியாகணும். ஸோ இப்போது அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போது வந்து அதிகமாக வந்து திரண்டு திரண்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து விடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் இதில் இருக்கிற மாய்ஸ்டர் எல்லாமே போய் வெறும் நமக்கு அந்த திரண்டு வந்த அந்த திரட்டி மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் இதை இந்த மாதிரி விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் முக்கால்வாசி தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் முக்கால்வாசி ஃபுல்லாக நல்லா திரண்டு தான் வந்திருக்கு. இன்னொரு 10 நிமிஷம் மட்டும் இதை லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாலே இது நல்லா திரண்டு வர ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸோ சைடில் இருக்கிறதையுமே இந்த மாதிரி நல்லா வந்து எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லா வத்திருச்சு. நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி பெரட்டி போடும்போதே கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுகர் அதுக்கப்புறம் ரவையை தான் வந்து சேர்க்கணும். ஸோ வறுத்து வச்சுருக்க ரவை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ரவையை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம் ஈவனாக. இதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் போடுறேன். ஏன்னா அந்த பால் கவுச்சி வந்து எதுவுமே அடிக்காமல் இருக்கிறது. சில பேருக்கு வந்து அந்த பாலோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. ஸோ அந்த ஃப்ளேவரை சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி தான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா ஓவராக ஏலக்காய் வாடை அடிக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் சுகர் சேர்க்கணும். ஸோ ரவையை வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணணும் அந்த கப்புக்கு தான் ஒரு கப் அளவுக்கு சுகர் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாவது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா இது லைட்டாக நெருப்பாகும். அதனால் இது கொஞ்சம் நல்லா கட்டித்தன்மைக்கு வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஃப்ளேம் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சும்மா ஒரு 5-6 கிஸ்மிஸ் அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து உங்கள் விருப்பம் தான். இல்லாட்டினா வெறும் நெய் மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கி விட்டுறலாம். அவ்வளோதான், Seempal வச்சு ஒரு சுவையான ஸ்வீட் ரெசிபி வந்து இப்போ தயாராகிருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான Seempal வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தயாராகிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டுக்கு சர்வ் பண்ண வேண்டியதான்.
இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Seempal வச்சு நீங்கள் என்னென்ன ரெசிபி செய்வீங்கன்றதையுமே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafisee lifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் rafisee lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.